தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் ettuthogai நூலில் ஒன்றாக விளங்குகின்ற purananooru, அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது 400 பாடல்களை கொண்டது அப்படின்னு காரணத்தினால purananooru அப்படின்னு அழைக்கப்படுது. இது ettuthogai நூல்களில் உள்ள எல்லாமே தொகுப்பு நூல் தான். இதுவும் ஒரு தொகுப்பு நூல், அதாவது பின்னால் தொகுக்கப்பட்டது. அநேகமாக இது இறுதியாக தொகுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த purananooru என்கிற தொகுப்பு நூலில் பெயர் புறம், புறப்பாட்டு, purananooru, நந்தா விளக்கம் அப்படிங்கிற பெயர்களில் இது அழைக்கப்படுது. மற்ற எல்லாமே நமக்கு புரியுது. அது என்ன நந்தா விளக்கம் அப்படின்னு பார்த்தோன்னா, நந்தா அப்படின்னா தூண்டப்படாத இல்லைன்னா தூண்ட தேவையில்லாத விளக்கு அப்படிங்கிற பொருளை இது அமைந்திருக்கு. அதாவது விளக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் அதில் எண்ணெய் இட்டு திரியிட்டு கொளுத்துகிறோம். அது ஒரு குறிப்பிட்ட பொழுது வரைக்கும் தான் எரியும். அதற்கு பிறகு அது அணையிற தருவாயில் மீண்டும் தூண்டிவிட வேண்டியிருக்கும். ஆனால் இந்த நந்தா விளக்கு தூண்ட தேவையே படாது. ஏன்னா ஒரு பெரிய கொள்கலனிலிருந்து எண்ணெய் தொடர்ந்து அதற்கு வருவது போல அமைப்புள்ள விளக்குகள் அந்த காலத்தில் இருந்திருக்கலாம். அதே போன்ற விளக்காக நந்தா விளக்காக இது அமைந்திருக்குது அப்படிங்கிற காரணத்தினால இந்த புறநானூறுக்கு அந்த பெயர் அளிக்கப்பட்டிருக்கலாம். சரி, இது எதை பற்றி கூறுகிறது அப்படின்னா, பொதுவாக சங்க இலக்கியங்களில் அகம் சார்ந்ததும் புறம் சார்ந்ததுமாக இரு வகையாக இருக்குது. அதில் அகத்தை தவிர, அதாவது அகம் என்பது ஒரு தனிப்பட்ட மனிதனின் இல்வாழ்க்கை, காதல், காமம், அதாவது வெளியில சொல்லாத புறத்தில சொல்ல முடியாதவைகளை அகத்தில வைக்கிறாங்க. அதனால் அதை அகப்பொருளில் வரது இலக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ புறம் என்பது அது தவிர, அகம் தவிர மீதி எல்லாமே புறத்திலே வருகிறது. அதாவது வீரம், கொடை, அந்த காலத்தில் நடந்த பல நிகழ்வுகள், செய்திகள் எல்லாமே இந்த புறநானூற்றில் இருக்குது. சரி, இதில் சொல்லப்படுகிற உறுதி பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ உறுதி பொருட்கள் என்றால் பாடல்கள், இலக்கியங்கள், காப்பியங்கள்லாம் படிக்கும் பொழுது அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த 4 உறுதி பொருளையும் சொல்லணுங்கிறது இலக்கணம். அப்போ இதில் அறம், பொருள், இன்பம் என்பது அகத்து பாடல்களுக்கு வச்சிடறாங்க. அதனால அகம் சார்ந்தது. அதனால இது மூன்றுதையும் குறிக்குது. எப்படின்னா அறம், பொருள், வீடு என்ற மூன்றையும் குறிப்பதாக இந்த purananooru அமைந்திருக்குது. இதை எழுதிய புலவர்கள் கிட்டத்தட்ட 157 புலவர்கள் இதில் இருக்கிறாங்க. இப்போ இது 400 பாடல்களும் ஒரு கடவுள் வாழ்த்து பாடலுமாக 401 கடவுள் வாழ்த்து பாட்டு பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படிங்கிற ஒரு புலவர். இருந்தாலும் அதோடு சேர்த்து கணக்கு பார்த்தோன்னா 401 பாடல்கள். இதில் 2 பாடல்கள் நமக்கு கிடைக்கல. அவை என்ன அப்படின்னா 287 268 இல்லை, நமக்கு கிடைக்கவே இல்லை. ஆக நமக்கு மொத்தம் இந்த purananooru அப்படிங்கிறத படிக்கணும்னா 399 பாடல்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளணும். சரி, இதை சிதிலமடைந்த நிலையில் இது புதுப்பித்து வெளியிட்டவர், அதாவது பதிப்பித்து வெளியிட்டவர் யாருன்னா உ.வே. சாமிநாத ஐயர் அவர்கள். இது இறுதியில் தொகுக்கப்பட்ட நூலாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற யூகம் இருக்குது. சரி, இதில் பாடியவர்கள் பாடப்பட்டவர்கள் அவர்களை பற்றி சொல்லணும்னா பாடியவர்களும் சரி பாடப்பட்டவர்களும் சரி பல்வேறு தரத்து மக்கள், அதாவது சமுதாயத்தில் பல்வேறு படிநிலைகளில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதாவது யார் பாட்டுடை தலைவர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா மூவேந்தர்கள், அரசர்கள், அதற்கு அடுத்து வேளிர் தலைவர்கள், மன்னர்கள், அவர்களிலே இருந்து ஒரு சிறிய படைத்த போர் வீரன் அவன் வரைக்கும் பல சமுதாய மட்டத்தில் உள்ள பல நிலைகளிலேயும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பாடிய புலவர்களும் இப்படி பல நிலைகளில் உள்ளவங்களாக இருக்கிறாங்க. ஏன்னா அரசனும் பாடியிருக்கிறான் சில பாடல்களை. அதே நேரத்தில் குயவர் குலத்தைச் சேர்ந்த ஒரு, அதாவது ஒரு எளிய குலத்தைச் சேர்ந்த பெண்ணும் பாடியிருக்கிறாங்க. அதனால் ரெண்டு பேருமே, அதாவது எல்லா புலவர்களுமே சமநிலையில் வைத்து போற்றப்பட்டார்கள் அப்படிங்கிறது தெரிய வருது. மேலும் இதில் அவனை அவர் பாடியது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லப்படுறது என்னன்னா, அவனை என்பது பாட்டுடை தலைவனை, அவர் என்பது புலவரை. அப்போ அவனை அவர் பாடியதுன்னு சொல்லும்போது அரசர்களோ பாட்டுடை தலைவனோ அவனை காட்டிலும் மேம்பட்டவராக புலவரை சொல்லுவது அந்த காலத்தில் புலவர்களுக்கு இருந்த பெருமதிப்பை குறிப்பிடுகிறது. அதுவும் சமுதாயத்தில் பல நிலைகளிலே உள்ளவங்களும் இதில் பாடி இருக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதனால் சமத்துவம் பற்றி அந்த சங்க காலத்தில் அவர்களுக்கு, தமிழர்களுக்கு அறிவுறுத்த வேண்டிய அவசியமே இல்லாமல் இருந்திருக்குது. சரி, இப்போ இந்த புறநானூற்றில் எப்படிப்பட்ட பாக்கள் ஆசிரியப்பாவில் பாடப்பட்டிருக்கு? 4 முதல் 40 அடி வரை உள்ள பாடல்கள் இருக்குது. அதில் சிறுபான்மை வஞ்சிப்பாவில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதில் டிரான்ஸ்லேஷன், அதாவது மொழிபெயர்ப்பு செய்தது யார் அப்படின்னு பார்த்தா 2 பேர். GU Pope அவர்கள் இதை மொழிபெயர்த்திருக்கிறாரு. அவர் எக்ஸ்ட்ராக்ட்ஸ் ஃப்ரம் புறநானூறு அப்படிங்கிற பேரில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. இன்னொருத்தர் ஜி யோர்ச் எல் அக்கார்ட் அப்படிங்கிற ஒருத்தர், அவரும் இதை மொழிபெயர்த்திருக்கிறார். 2 பேரால் மொழிபெயர்க்கப்பட்டது ஆங்கிலத்தில் இந்த நூல். அதிக பாடல்கள் பாடியவர் யார் அப்படின்னா இதில் ஔவையார் அதிக பாடல்கள் 33 பாடல்கள் பாடியிருக்கிறாரு. அதற்கு அடுத்தபடியாக கபிலர், அவர் 28 பாடல்களை பாடியிருக்கிறாரு. சரி, இந்த புறநானூற்று நூல் அமைப்பு எப்படி அமைந்திருக்குதுன்னா, ஒரு இயைபு கருதி, அதாவது ஒரு ஒழுங்கு இருக்கணும் அப்படின்னு நினைத்து முதல்ல, அதுவும் அந்த காலகட்டம் அரசர்கள் வாழ்ந்த காலகட்டங்கிறதுனால முடிவேந்தர்கள், அதாவது பேரரசு அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த அரசர்கள், அதற்கு அடுத்த நிலையில் உள்ளவங்க வேளிர்கள், அப்படியே இது அமைக்கப்பட்டிருக்குது. சரி, இதில் திணை, துறை, பாடியவர், பாடப்பட்டவர், இவங்களோட அந்த சூழல், பாடிய சூழலும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்குது ஒவ்வொரு பாட்டிலையும். இதற்கு ஒரு பழைய உரை எழுதப்பட்டிருக்குது. ஒரு பெரும் புலவரால் எழுதப்பட்ட அந்த பழைய உரை முழுக்க நமக்கு கிடைக்கல. அதாவது அதில் 266 பாடல்களுக்கு மட்டுமே உரை கிடைச்சிருக்குது. அதுக்கு பிறகு நமக்கு கிடைக்கல. ஔவை துரைசாமி அவர்கள், துரைசாமி பிள்ளை அவர்கள் இதற்கு உரை எழுதியிருக்கிறாரு. பின்னாட்களில் பல பேர் இதற்கு பல தமிழ் அறிஞர்கள் உரை எழுதியிருக்கிறாங்க. சரி, இப்போ இதில் திணை பகுப்பு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ புறநானூற்றில் புறம் சார்ந்தது அப்படின்னு சொல்லும்போது இது திணை எப்படி அமைத்திருக்காங்க. இப்போ அகம் சார்ந்த பாடல்களை நாம் நிறைய பார்த்துருக்குறோம். குறுந்தொகை, ஐங்குறு நூறு போன்ற நூல்களை நாம் பார்த்துருக்கோம். நற்றிணை இதெல்லாம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்திணை, அதற்கு மேலே கைக்கிளை, பெருந்திணை, 7 திணைகள் அமைந்திருக்கு. அதில் 2 விட்டுட்டு அன்பின் ஐந்திணைன்னு அந்த ஐந்திணைகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து எழுதப்பட்டிருக்குது. சரி, இப்போது அதே போலவே இதற்கும் 7 திணைகள் வேணும் அப்படின்னு தொல்காப்பியம் 7 திணைகள் தான் அமைத்திருக்குது. தொல்காப்பியத்துக்கு பிறகு வந்த நூல்கள், அதாவது புறப்பொருள் வெண்பா மாலை அப்படிங்கிற இலக்கண நூல் இதற்கு பிறகு 7 திணை போதாதுன்னு அதோட 12 திணைகளாக வகுத்திருக்கிறாங்க அவங்க. சரி, இப்போ நாம் தொல்காப்பியம் வகுத்த திணை விட்டுடலாம், ஏன்னா அதற்கு பிறகு வந்த திணையில் அது இருக்குது. அது தொல்காப்பியம் என்ன காரணத்தினால 7 திணைகளை அமைத்திருக்குது அப்படின்னா, பொதுவாக அகநூலுக்கு அகத்துறை பாடல்களுக்கு 7ங்கிறதுனால புறத்துக்கும் அது போலவே அமையணும் அப்படின்னு அமைத்திருக்கிறாங்க. அதை இன்னும் ஆழமாக நம்ம போனால் இலக்கணத்தில் ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கும். அது பின்னொரு சமயம் பார்க்கலாம். சரி, இப்போ புறப்பொருள் வெண்பா மாலை என்கிற இலக்கண நூல் பின்வரும் நூல் அமைத்த திணைப்படி பார்த்தோன்னா, வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உளிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை, இப்படி 12 திணைகள் இருக்குது. இது ஒன்றையும் பற்றி நான் உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். என்னென்னா, வெட்சி அப்படிங்கிறது பசுக்களை கவர்தலை வெட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு பசுக்களை எதற்காக கவரணும், ஆடுகள் பசுக்கள் இவற்றையெல்லாம் எதற்காக கவரணும் அப்படின்னா, அதில் ஒரு மன்னனுடைய அனுமதி பெற்றோ அல்லது பெறாமலோ இன்னொரு பகைவேந்தன் ஒரு மன்னன் மீது படையெடுப்பதற்கு முகாந்திரமாக பசுக்களை தான் முதல்ல கவருவான். என்னன்னா, இந்த பசுக்கள் தான் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தின் ஆணிவேர், முதுகெலும்பு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த பால் பொருட்கள் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவை. அதனால அந்த பசுக்களை கவர்ந்தா முதல்ல அது பகை மன்னனுக்கு கொடுக்கப்படுகிற முதல் அடி. உடனே அவனுக்கு அது இழிவு, அதை திரும்ப மீட்காவிட்டால் அவனுக்கு இழிவு. அதனால அவன் அதை மீட்க வருவான். அப்போ பசுக்களை கவர்கிறவர்கள் வெட்சி பூக்களை அணிந்து அதை கவர்கிறார்கள். ஒவ்வொரு திணைக்கும் ஒரு பூக்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. கரந்தை அப்படிங்கிற பூ அதை மீட்ட செல்கிறவர்கள், அதாவது பசுக்களை மீட்பதற்காக செல்கிறவர்கள் கரந்தை பூக்களை அணிந்து அதை மீட்டு கொண்டு வருவார்கள். அடுத்து வஞ்சி, இந்த வஞ்சி பூக்களை யார அணிந்து செல்லுவாங்க அப்படின்னா, பகை மன்னர்களுடைய நிலத்தை அபகரிக்கவோ அல்லது புகழ் பெறவோ தன்னுடைய நிலத்தை விரிவுபடுத்தவோ ஒரு மன்னன் இன்னொரு நாட்டின் மீது படையெடுத்து செல்றான்னா வஞ்சி பூக்களை அணிந்து கொண்டு படையெடுத்து செல்வான். அது வஞ்சி திணையில் வைக்கப்படுது. ஆனால் இன்னொரு மன்னன் அவன் விரும்பி போர் செய்யலைன்னா கூட பகை மன்னன் அவன் மீது போர் தொடுத்தா தன்னுடைய நாட்டை காக்கணும் இல்லையா, அதுக்காக அவன் காஞ்சி பூக்களை சூடிக்கொண்டு அவன் தன்னுடைய நாட்டை பாதுகாக்க முயற்சி செய்வான். அவர்கள் காஞ்சி பூவை சூடிக்கொள்வதனால அது காஞ்சி திணை. அடுத்தது உளிங்கை அப்படின்னு சொல்லப்படுவது என்னன்னா, பகைவர்களுடைய கோட்டை மதில் அதனை சுற்றி வளைத்து கொண்டு போர் செய்கிறவர்கள் உளிங்கை பூக்களை சூடிக்கொள்வார்கள். சரி, அங்கு மதிலுக்கு உள்ளே இருக்கிறவங்க தங்களை பாதுகாத்து கொள்ள போர் செய்கிறவர்கள் நொச்சி பூக்களை சூடிக்கொண்டு போர் செய்வார்கள். அது நொச்சி திணையில் வருகிறது. அடுத்து தும்பை திணை அப்படின்னா ரெண்டு பக்கமுமே போர் செய்கிறவங்க எல்லாருமே தும்பை பூக்களை சூடிக்கொள்வார்கள். ஆனால் அதில் வெற்றி பெறுகிறவர்கள் மட்டுமே வாகை பூக்களை சூடிக்கொள்வார்கள். அது வாகை திணையில வரும். ஆக ஒரு அரசன் தோல்வியுற்றால் அவன் தும்பை பூவை சூடிக்கொண்டிருந்தாலும் அவன் தோல்வியுற்றால் அது வாகை திணையில வர தும்பை திணையில் தான் வரும். ஆனால் வெற்றி பெறுகிற அரசன் வாகை பூக்களை சூடிக்கொண்டு வெற்றி பெறுவதனால் அது வாகை திணையில் வருகிறது. வாகை சூடினான் அப்படிங்கிற வார்த்தையே வாகை பூவை சூடிக்கொள்வது அப்படின்றது அர்த்தத்தில் தான் வருது. இவை எல்லாமே ஒரு ஒரு பூக்களை குறிக்கிறது. எப்படி அகத்திணையில குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்பது பூக்களை குறித்ததோ அதே போல இதுவரை நான் சொன்ன எல்லாமே பூக்களை குறித்தது. இவை எல்லாமே திணை. ஆனால் பூக்களை குறிக்காத திணையையும் பின்னால இந்த நூல்கள் புறப்பொருள் வெண்பாமாலையில் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா பாடான் திணை. இந்த பாடான் திணை என்பது ஒரு அரசனுடைய வீரம், கொடை சிறப்பு, கருணை, அவனுடைய நல்ல குணங்களை பாராட்டுவதற்காக எழுந்தது தான் இந்த பாடான் திணை. அடுத்து பொதுவியல் அப்படின்னு சொல்லப்படுறது என்னன்னா, இந்த எந்த திணையிலும் வராத ஒரு பொது கருத்தை, எல்லாவற்றுக்குமான ஒரு பொது கருத்தை கூறும்போது அது பொதுவியல் திணையில வைக்கப்படுது. கைக்கிளை அப்படின்னு சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, இது பூக்கள் கிடையாது. கைக்கிளை என்பது ஒரு தலை காதல் அல்லது ஒரு தலை காமம், அதுதான் கைக்கிளையில வைக்கப்படுது. பெருந்திணை அப்படின்னு சொல்லப்படுவது பொருந்தா காதல் அல்லது காமம், அது பெருந்திணையில் வைக்கப்பட்டிருக்குது. இவ்வாறு தான் இலக்கணம் வகுக்கப்பட்டிருக்குது புறத்திணையில. சரி, இதற்காக ஒரு அழகிய பாடலே இருக்குது. திவாகர நிகண்டு அப்படிங்கிற நூலில் சொல்லப்பட்ட பாடல். வெட்சி நிறை கவர்தல் மீட்டல் கரந்தையாம், உட்கார் மேற்செல்வது வஞ்சியாம். உட்கார் அப்படின்னா பகைவர்கள், பகைவர்கள் மேல போர் தொடுத்து செல்வது வஞ்சியாம். உட்கார் எதிர் நின்றல் காஞ்சி, எதிரூன்றல் காஞ்சி, அதாவது பகைவர்களுக்கு எதிர்ப்பது காஞ்சி. எயில் காத்தல் நொச்சி, அது வளைத்தலாகும் உளிங்கை. அதிரப் போருவது தும்பை, அதாவது போர் செய்கிறவர்கள் எல்லோருமே தும்பை பூக்களை அணிந்திருப்பார்கள். போர்க்களத்து மிக்கால் செருவென்றது வாகையாம். அதாவது அந்த போரிலே வெல்கிறவர்கள் வாகை பூவை சூடிக்கொண்டு வெல்வதனால வாகை திணை வைக்கப்படுது அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. சரி, இப்போ நாம் புறநானூற்று பாடல் பற்றியும் அதில் திணை பற்றியும் நாம் பார்த்தோம். அதில் ஒவ்வொரு திணைக்கும் துறைகள் நிறைய இருக்குது. அதை பற்றி நான் இப்போ சொல்லலை, ஏன்னா நிறைய இருக்குது. அவ்வப்போது பாடலை சொல்லும் பொழுது அந்த துறையை பற்றி நான் சொல்கிறேன். இப்போது எல்லா பாடல்களுக்கும் கடவுள் வாழ்த்து பாடப்பட்டிருக்குது. அதாவது சங்க இலக்கிய பாடல்களுக்கு இந்த 8 தொகையில் பாரதம் பாடிய பெருந்தேவனார் பல பாடல்களுக்கு பாடியிருக்கிறாரு கடவுள் வாழ்த்து பாட்டு. இதற்கும் புறநானூற்றுக்கும் கடவுள் வாழ்த்து பாட்டு பாடப்பட்டிருக்கு. யார் பேரில் அப்படின்னா சிவனை வணங்குவதா, சிவனை வணங்கி பாடப்பட்ட பாட்டு. அந்த ஒரு பாட்டை மட்டும் நாம பார்த்துடலாம். கண்ணி கார்நறுங் கொன்றை காமர் வண்ண மார்பின் தாரும் கொன்றை ஊர்தி வால் வெள்ளேரே சிறந்த சீர்கெழு கொடியும் அவ்வேறென்ப கரைமிடர் அணியது அணிந்தன்று அக்கறை மறைநவில் அந்தணர் நுவலவும் படுமே. இது வரைக்கும் பொருள் சொல்கிறேன். கண்ணி கார்நருங் கொன்றை, அதாவது இறைவனாகிய சிவபெருமான் தலையில் சூடிக்கொண்டிருக்கின்ற கண்ணி அப்படின்னா பூவும் கொன்றை மலராம். கண்ணி அப்படின்னா தலையில் சூடிக்கொள்வது அது, அதனால் அந்த பூவும் கொன்றை மலராம். காமர் வண்ண மார்பின் தாரும் கொன்றை, அதாவது விருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அழகிய தாறு மாலையானது மார்பிலே அணிகின்ற சிவபெருமானுடைய அழகிய மார்பிலே அணிகின்ற மாலையும் கொன்றை மாலை. அதாவது கொன்றை பூ சூடிக்கொண்டிருக்கிறான், கொன்றை மாலை அணிந்து கொண்டிருக்கின்றான். ஊர்தி வால் வெள்ளேரே, வால் என்றால் இளமை அப்படின்ற பொருள். அவனுடைய ஊர்தியானது இளம் வெண்மையான, இளமையான வெண்மையான ஏறு காளை மாடு. சிறந்த சீர்கெழு கொடியும் அவ்வேறென்ப, அதாவது அவன் சிறந்த கொடி, அந்த கொடியும் அவ்வேறு, அந்த ஏறு தான் கொடியாகவும் இருக்குது. கரைமிடர் அணிதல், கரைமிடரு அப்படின்னா அவனுடைய கழுத்திலே இருக்கின்ற கரை, அந்த கரையானது விஷத்தை அவர் விழுங்கினதுனால வந்த கரை. அதை ஒரு ஆபரணமாக சொல்லுறாங்க இந்த பாட்டில். கரைமிடர் அணியலும் அணிந்தன்று, அதுவும் அவருக்கு அழகு கொடுக்கின்றதாம். அந்த கழுத்திலே இருக்கின்ற அந்த நச்சு கரை அவருக்கு அழகு தருகின்றதாம். அக்கறை மறைநவில் அந்தணர் நுவலவும் படுமே, அந்த கரையானது வேதம் ஓதுகின்ற அந்தணர்களால் புகழப்படுகின்றதா அந்த கரை. எதற்காக புகழ வேண்டும் அப்படின்னா தேவர்களையும் அசுரர்களையும், அதாவது பிற உயிர்களை காப்பதற்காக அவர் விஷத்தை அருந்தினார், நஞ்சை உண்டார் அப்படிங்கிறதுனால அதை போற்றுகிறார்களாம். மறைநவில் அந்தணர் நுவலவும் படுமே. பெண்ணுரு ஒரு திறனாகின்று அவ்வுரு, அவர் ஒரு பக்கத்திலே பெண்ணின் உருவத்தை, அதாவது உமாதேவியின் உருவத்தை கொண்டிருக்கின்றார். அந்த உரு தன்னுடை அடக்கும் கரக்கினும் கரக்கும், தன்னுள்ளே அடக்கும், அதை தனக்குள்ளே அடக்கி கொள்ளவும் செய்கின்றாராம் சிவபெருமான். கரக்கினும் கரக்கும், அதை மறைத்து கொள்ளவும் செய்கின்றாராம். அதாவது அந்த உருவத்தோடு அவர் பெண்ணுருவும் ஆணுருவுமான அந்த உருவத்திலும் அவர் நமக்கு காட்சி கொடுக்கிறார், அதை மறைத்து ஒரே உருவத்திலும் காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். பிறைநுதல் வண்ணமாகின்ற அப்பிறை, பிறைநுதல் அவருடைய நெற்றிக்கு மேலே அந்த பிறையானது இருப்பது அவருடைய நெற்றியில் இருப்பதனாலேயே அது அழகாக இருக்கின்றதாம். அப்பிறை 18 கணனும் ஏத்தவும் படுமே அப்படின்னா 18 கணங்களால், பூத கணங்களால் போற்றப்படுகின்றதாம் அந்த பிறை. அந்த பிறையானது போற்றப்படுகின்றதாம். காரணம் என்னன்னா சிவபெருமானுடைய தலையில் இருப்பதனால அது அழகு பொருந்தியதாகவும் போற்றப்படுவதாகவும் ஆகியிருக்கின்றது. எல்லா உயிர்க்கும் ஏமம் ஆகிய அப்படின்னா எல்லா உயிர்களுக்கும், ஏமம் என்றால் காவல், காவலாகிய நீர் அறவரியா கரகத்து அப்படின்னா நீர் வற்றியே போகாதாம். நீர் அறவுனா நீர் வரத்தே இல்லாமல் ஆகாத கங்கை, அதாவது கங்கையில நீர் இல்லாத நிலையே கிடையாதான். அதனால நீர் அறவரியா கரகத்து, அப்படிப்பட்ட கரகம் என்பது கலசத்தை கைகளிலே வைத்திருக்கின்றார் சிவபெருமான். ஏனென்றால் பக்தர்களுக்கு அருள் புரிவதற்காக அவருடைய அருளின் காரணமாக அதை வைத்திருக்கிறார். தாழ்சடை பொலிந்த அருந்தவத்தோர்க்கே அப்படின்னு அவருடைய தாழ்சடை ஜடாமுடியை பற்றி பாடுகிறது. அருந்தவத்தை செய்கின்றவனாகிய சிவபெருமான் அப்படின்னு முடிக்கிறாரு. ஆக சிவன் மீது பாடப்பட்ட பாடல் தான் இந்த புறநானூற்றுக்கு கடவுள் வாழ்த்தாக அமைந்திருக்குது. ஆக நாம் இன்றைக்கு ettuthogai நூல்களில் ஒன்றான புறநானூறு என்கிற நூலை அறிமுகமாக நாம் பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.